தற்போது அரபு நாடாக கருதக்கூடிய குவைத்தில் இருக்கக்கூடிய சில சங்கி தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ராம ஜென்ம பூமியில் ராமனுடைய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தங்களுடைய குவைத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்தில்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் கோலாகலமாக கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. நாடு முழுவதும் அல்ல, உலகில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர்களும் அல்லது ஹிந்து நம்பிக்கை மத நம்பிக்கை உடையவர்களும் இந்த விழாவை மிகப்பெரிய அளவில் தங்களுடைய அந்தந்த நாட்டில் உட்கார்ந்து விழாவாக கொண்டாடி கொண்டிருந்தனர். தற்போது அரபு நாடாக கருதக்கூடிய குவைத்தில் இருக்கக்கூடிய சில சங்கி தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ராம ஜென்ம பூமியில் ராமனுடைய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தங்களுடைய குவைத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்தில் அந்த ராம ஜென்ம பூமி ராம கும்பாபிஷேக விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். இந்த கொண்டாட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வைரலாகி வீடியோக்கள் எல்லாம் சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது. அதன் பின்பு அந்த குவைத்தில் அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய நிறுவனம் தற்போது அவர்களை வேலையிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு அரபு நாட்டிற்குள்ளாக இவர்கள் செய்யக்கூடிய இதே போன்ற விஷயங்கள் மற்றவர்களை மத கலவரம் தூண்டும் விதமாகவும் மற்றவர்களை மத கலவரத்துக்கு உட்படுத்தும் விதமாகவும் இவர்கள் செய்வதாக கருதி தற்போது அந்த நிறுவனம் இவர்களை ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து நீக்கி இருக்கிறது. ஒரு விஷயத்தில் இது மிகப்பெரிய அளவில் குற்றச்செயலாக இருந்தாலும், இன்னொரு விஷயத்தில் சங்கிகள் ஒவ்வொரு நாட்டில் சென்றால் என்ன செய்வார்கள், இஸ்லாமியர்களை பார்த்தால் இவர்கள் என்னென்ன ஆட்டத்தை போடுவார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். சொந்த நாட்டிலேயே இந்த ஆட்டம் போடுகிறவர்கள் வேறு நாட்டில் சென்றாலும் அமைதியாக இருந்து வேலைகளை பார்த்து விட்டு வருவார்கள் என்று பார்த்தால், இவர்கள் அங்கேயும் சென்று தங்களுக்கு உரிமை இருக்கிறது, தங்களுக்கு அனைத்து விதங்களிலும் உரிமை இருக்கிறது என்று கூறி அந்த நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய பாலிசிகளை கடந்து இவர்கள் விழாக்களாக கொண்டாடி இருக்கிறார்கள். இரண்டு விஷயம் இதெல்லாம் பார்க்க வேண்டும். ஒன்று, தனக்கான உரிமை அல்லது தன்னுடைய நாட்டில் தனக்காக நடத்தக்கூடிய ஒரு விழாவை கொண்டாடுகின்ற ஒரு தனி மனித சுதந்திரத்தை குவைத் அரசாங்கம் பறித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக என்ன அப்படின்னா, இவர்கள் எந்த அளவிற்கு மோசமான ரீதியில் அதை கொண்டாடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க வேண்டும். ஒரு விழா தன்னுடைய நாட்டில் நடக்கிறது என்றால் அதை பற்றி எப்படி கொண்டாடுகிறோம் என்றெல்லாம் இருக்கிறது. அதை இவர்கள் எப்படி கொண்டாடி இருக்கிறார்கள் அப்படிங்கிற கோணத்திலும் நாம் பார்க்க வேண்டும். இப்போது மற்றவர்களை தூண்டும் விதமாகவும் மற்றவர்களை கோபத்திற்குள்ளாக்கும் விதமாகவும் ஒரு விழாவை கொண்டாடுவது மிக மோசமான விஷயம். தனக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தில் தனக்கு நிறைவாக அந்த விழாவை கொண்டாடி தீர்க்க வேண்டும். அது மற்றவர்களை பாதிப்படைய செய்யும் போது இதே போன்ற விளைவுகளை இவர்கள் சந்திக்க நேரிடலாம். தற்போது இங்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்குள்ளேயே பல மாநிலங்களில் அயோத்தியில் ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடந்ததற்கு பிறகு பல கலவரங்களும் பல தடியடிகளும் பல வன்முறைகளும் நடந்திருக்கின்றன. ஒரு கோவில் கட்டி ஒட்டுமொத்த மக்களையும் கலவரத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் நம்முடைய அரசாங்கமாக தான் இருக்கும். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.